ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சுவையான ஆரோக்கியமான சேப்பக்கிழங்கு கிரேவி. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீடியம் சைஸில் 2 தக்காளி பழம் நல்லா பழுத்ததாக இருக்கணும். நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. 250 கிராம் இப்போது நல்லா பாயில் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் சேப்பக்கிழங்கு. இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. மல்லி புதினா, அவ்வளோதான். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய் இந்த மாதிரி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா வந்த பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போது 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷமாச்சும் வதக்கிக்கோங்க. இந்த பச்சை ஸ்மெல் மாறுற வரை வதக்கி எடுத்துடணும். அதுக்கு பிறகு நம்ம தக்காளி பழம் கட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிழங்கையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கிட்டேன். இப்போ நாம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி கப்பு கழுவி ஊற்றிருக்கேன். தக்காளி பழம் அரைச்ச அந்த சாறு இருக்கும், அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ கிரேவியாக திக் கிரேவியாக செய்கிறதுனால பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா, அதாவது வீட்டு குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்த்துருக்கேன். இது சோம்பு, ஜீரகம், மஞ்சள், மிளகு, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து அரைத்த குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன், தனி மிளகாய்த்தூள். உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா தேவையோ சேர்த்துக்கோங்க. உப்பும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ சேர்த்துக்கோங்க. இப்போ நான் உப்பும் சேர்த்துட்டேன். இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ இப்போது சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் மட்டும் நான் இப்போ தண்ணி சேர்த்துருக்கேன். மல்லி புதினா இதை மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு லோ ஃப்ளேம்லேயே 2 to 3 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா ரெடி ஆகிடுங்க. சேப்பக்கிழங்கு கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சப்பாத்தியோட சாப்பிட்டோம். இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி, பரோட்டாக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.